அனைவருக்கும் வணக்கம். எத்தனையோ கோவில் வீடியோக்கள் போட்டிருக்கோம். ஆனால் இந்த வீடியோ, இது மாதிரி வீடியோ பார்க்கணும்னா குறைந்தபட்சம் 12லிருந்து 16 வருடங்கள் ஆகும். என்னன்னு தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோவை முழுசாக பாருங்கள். எக்ஸ்க்ளூசிவான கோயில் வீடியோக்கள் பார்க்கணும் அப்படின்னா அவசியம் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. திருப்பூர் மாவட்டம் அவிநாசி வட்டம் பெருமாநல்லூர் கிராமத்தில் அமைந்துள்ள அருள்மிகு கொண்டத்து காளியம்மன் திருக்கோயில் பாலாலய விழா. பழமையும் பெருமையும் வாய்ந்த பெருமாநல்லூரில் வடமேற்கு பகுதியில் அம்பிகையின் திருக்கோயில் பரமனின் பார்வையில் வடக்கு நோக்கி அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ கொண்டத்து காளியம்மன் திருக்கோயிலில் பாலாலய விழா நிகழும் மங்களகரமான விசுவாவுச ஆண்டு ஆவணி மாதம் 4ஆம் நாள் 20/8/25 புதன்கிழமை மாலை 4:30 மணிக்கு மேல் பாலாலய விழா வெகு விமர்சையாக நடைபெறும் நிகழ்வுகளை தான் நம்ம இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஒரு கோவில் கும்பாபிஷேகம் பண்ணுறதுக்கு முன்னாடி அங்கே உள்ள சுவாமி சிலைகளை எடுத்து வேற ஒரு இடத்துல வைக்கணும். அந்த நிகழ்வை தான் பாலாலய விழா அப்படின்னு நம்ம சொல்கிறது. அந்த பாலாலயம் பண்ணுறதுக்கு முன்னாடி கணபதி ஹோமம் பண்ணி அங்கே உள்ள சுவாமிகளுக்கெல்லாம் தீபாராதனை காமிச்சு சாமி சிலைகளை எடுக்கணும். வேறொரு இடத்துல மாற்றி வச்சுட்டு தினந்தோறும் அங்கேயும் சுவாமிகளுக்கு பூஜைகள் செய்யணும். சாதாரணமாக ஒரு கோயிலுக்கு 12 வருடங்கள் ஆகும் கும்பாபிஷேகம் செய்வதற்கு. ஒரு சில கோயில்களை 12லிருந்து 16 வருடங்கள் ஆகும். அதைத்தான் நான் அந்த வீடியோவுக்கு முன்னாடி சொல்லியிருந்தேன். கொங்கு மண்டலத்திலேயே மிகவும் பிரசித்தி பெற்ற கோயில் இந்த பெருமாநல்லூர் கொண்டத்து காளியம்மன் திருக்கோயில். கொடிக்கம்பம் எடுக்கிறாங்க. இந்த கொடிக்கம்பத்தில் உள்ள இருக்க அந்த மரக்கொடிக்கம்பம் 1977 நிறுவனது அப்படின்னு அங்கே உள்ள கோவில் பூசாரிகள் சொன்ன செய்தி. கிட்டத்தட்ட 48 வருடங்களாக அந்த மர கொடிக்கம்பம் உள்ள இருந்திருக்கு. சுவாமி சிலை பிரதிஷ்டை செய்யும் போது காசுகள், தங்க தகடுகள் வைப்பாங்க. சாமி சிலையை எடுத்ததுக்கு பிறகு அந்த மண்ணில் ஏதாவது காசுகள், தங்க தகடுகள் இருக்கான்னு அறநிலையத்துறை அதிகாரிகள் பரிசோதனை செய்கிறாங்க. இன்று தான் இந்த கோவிலுக்கு அறங்காவலர் குழுவினர் பதவி ஏற்றிருக்காங்க. அவங்களோட பணி மென்மேலும் சிறக்க வாழ்த்துக்கள். விழாவுக்கான ஏற்பாடுகளை உள்ளூர் பொதுமக்கள், அறநிலையத்துறை அதிகாரிகள், கோவில் பூசாரிகள் சிறப்பாக செஞ்சுருந்தாங்க.